இன்றைக்கி நாம் காஸ்ட்யூம் கண்டினியூட்டி எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஸ்ட்யூம் கண்டினியூட்டி எழுதுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணிக்கிங்க. நான் உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதியிருக்கேன். நீங்கள் ஒரு லாங் சைஸ் நோட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணிக்கிங்க. பேப்பரோட ஃபஸ்ட்டு பேஜில் மட்டும் கம்பெனி நேம், டைட்டில், காஸ்ட்யூம் கண்டினியூட்டின்னு மட்டும் எழுதிக்கிங்க. அடுத்த பேஜில் இதெல்லாம் தேவைப்படாது. இந்த எம்டி பாக்ஸில் நம்ம சீனோட ஒன்லைனில் எழுதிக்கலாம். நம்பர்ன்ற இடத்துல நம்பர் ஃபில் பண்ணிக்கலாம். ஆர்டிஸ்ட்டு, இந்த சீனில் எத்தனை ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். காஸ்டியூம்ஸில் இந்த ஆர்டிஸ்ட்டு என்ன காஸ்டியூம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நோட் பண்ணிக்கலாம். மேக்கப், அதாவது காஸ்டியூம் கண்டினியூட்டி பார்க்குறவங்க தான் மேக்கப் கண்டினியூட்டியும் பார்ப்பாங்க. அது மேக்கப் சைடில் எதுவும் தேவைன்னா அதை நம்ம இங்கே ஃபில்லப் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சீன் நம்பர் ஒன்று அப்படின்றது எழுதிக்கலாம். இந்த இடத்துல லொக்கேஷன், லொக்கேஷன் அப்படின்னா இப்போது ஹீரோ வீடு, ஹீரோ வீடை இங்கே நம்ம நோட் பண்ணிக்கலாம், ஹீரோ வீடு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்லைன் எழுதுகிறேன். ஹீரோ ஹீரோயின் இருவரும் வீட்டிலிருந்து கோவிலுக்கு கிளம்புவது. உதாரணத்துக்கு இந்த சீனில் ஹீரோ ஹீரோ ஹீரோயின் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னா இப்போ நம்பர் ஒன்று ஹீரோ, நான் வந்து ஹீரோன்னு எழுதுறேன். நீங்கள் எழுதும் போது கேரக்டர் என்னவோ அந்த பேரை போட்டு எழுதிக்கிங்க. ஸோ கொஞ்சம் கீழே கேப் விட்டு அடுத்து ஹீரோயின் அப்படின்றத எழுதிங்க. ஏன் இவ்வளோ கேப் விடுறோம் அப்படின்னா நம்ம காஸ்டியூம் எழுதுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது ஹீரோ ஹீரோ என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு, இப்போது சட்டை, ஃபேண்ட். இப்போது ஹீரோ வந்து இது மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றத இங்கே நோட் பண்ணிக்கலாம். ஸோ கூட வந்துட்டு அவர் வேறு அடிஷ்னலாக என்னென்ன யூஸ் பண்ணுறாரு. இப்போது ஒரு இந்த சீனில் வந்து இப்போது கையில் வாட்ச் கட்டியிருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல வாட்ச், அவர் காதில் வந்து தோடு போட்டிருக்காரு அப்படின்னா அதை நோட் பண்ணிக்கலாம். கடுக்கன் போட்டிருக்காரு, அது எந்த சைடில் போட்டிருக்காரு, இடது அப்படின்னா இடது, வலதுன்னா வலது அப்படின்றத நோட் பண்ணிக்கிங்க. அடுத்து ஹீரோயின், ஹீரோயின் வந்துட்டு புடவை கட்டியிருக்காங்க. அவங்க கழுத்தில், கையில், காதில், காலில் என்னென்ன ஜுவல்ஸ் போட்டுருக்காங்களோ அதை அப்படியே இங்கே எழுதிக்கிங்க. தோடு, அந்த தோடு வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சின்னதாக இங்கே ஒரு மார்க் மாதிரி போட்டுங்க. அப்படி இருந்தது, ரவுண்டாக இருந்தது, இந்த மாதிரி ஒரு பூ போட்டிருந்தது அந்த தோடு அப்படின்ற ஒரு அடையாளத்துக்காக உங்களுக்கு டவுட் கிளியராக கிளியர் ஆகிடும் இந்த மாதிரி நோட் பண்ணீங்க அப்படின்னா. அப்போது நெத்தியில் வந்துட்டு பொட்டு, அந்த பொட்டு என்ன கலரில் இருந்தது, பொட்டு வச்சுருந்தாங்க, சின்னதாக இருந்தது, ரவுண்ட் பொட்டு அப்படின்றத இந்த இடத்துல எழுதிக்கிங்க. கொலுசு போட்டிருந்தாங்க அப்படின்னா கொலுசு போட்டிருந்தாங்க, அந்த கொலுசு என்ன வடிவத்தில் இருந்தது அதை இங்கே நோட் பண்ணிக்கிங்க. வளையல் போட்டிருந்தாங்க, ஒரு கையில் மட்டும் போட்டிருந்தாங்கன்னா ஒரு கைன்னு போட்டுக்குங்க, இல்லை ரெண்டு கையிலையும் போட்டிருந்தாங்கன்னா ரெண்டு கை, அது என்ன ஸ்டைலில் இருந்தது அப்படின்றத வளையல் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது மேக்கப்பில் இப்போது அவங்க வந்துட்டு இப்போது ஹீரோ ஹீரோயின் இருவரும் கோவிலுக்கு கிளம்புவது. அப்போ வீட்டிலேருந்து கோவிலுக்கு போகிறாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, ஒரு மங்களகரமாக இருப்பாங்க. அப்போது அவங்க தலையில் மல்லிகைப்பூ இருக்கும். இப்போ மல்லிகைப்பூ ரெண்டு முழம் வச்சுருக்காங்க அப்படின்னா ரெண்டு முழம் நோட் பண்ணிக்கோங்க. அடிஷ்னலாக ஒரு ரெண்டு முழம் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுங்க. ஒரு வேளை அது வாடிடுச்சுன்னா அடிஷ்னலாக யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு முழம் சேஃப்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் ரோஸாக இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு ரோஸ் வாங்கி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதே போல் இப்போ ஹீரோ ஹீரோ வந்துட்டு இப்போ வந்துட்டு இப்போ ரெண்டு பேருமே வீட்டில இருந்து கோவிலுக்கு போகிறாங்க. ஒருவேளை இந்த சீனில் வந்துட்டு ஹீரோக்கு வந்து தலையில் அடிபட்டுருக்கு, அவருக்கு வந்துட்டு மண்டையில் வந்துட்டு ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு, ஸோ தலையில் கட்டு போட்டிருக்காரு அப்படின்னா மேக்கப்பில் இங்கே அதை நோட் பண்ணிங்க. இப்போ ஒரு பிளட் செட்டப் தேவை, அப்போது அதை இங்கே நோட் பண்ணிக்கிங்க. இப்போது ஒரு தலையில் அடிபட்டிருக்கு, இல்லை தலை வந்து அடிபட்டு கீழே விழுந்து மண்டை வந்து வீங்கியிருக்கு, அப்போ நெத்தியில் வீங்கியிருக்கு அப்படின்னா நெற்றியில் வீக்கம் அப்படின்னு இங்கே நோட் பண்ணிக்கங்க. ஸ்பாட்டில் மேக்கப் மேன்ட்ட அண்ணா இது மாதிரினா இது மாதிரி வந்து அடிபட்டிருக்கு, அதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னா அவர் மேக்கப் மேன் வந்துட்டு என்னன்றதை டேரக்டர்கிட்ட கேட்டு அதை வந்துட்டு அந்த செட்டப்பில் வந்துட்டு அதை பண்ணிப்பார். இப்போ இந்த சீனில் ஹீரோ ஹீரோயின் கோயிலுக்கு போகிறாங்கன்றத எழுதியிருக்கோம். இப்போது ரெண்டு பேரும் கோவிலேருந்து பீச்சுக்கு போகிறாங்க, பீச்ல இருந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க அப்படின்னா கண்டினியூவாக அந்த சீன் மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கும், காஸ்டியூம் வந்து மாறாது. ஒரே காஸ்டியூமில் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா ரஃபாக இடத்துல சீன் நம்பர் அப்படி போட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த இடத்துல காஸ்டியூம் கண்டினியூட்டி அப்படின்றத நோட் பண்ணிக்கலாம். அதே தான் இவங்களுக்கு என்ன காஸ்டியூம் கண்டினியூட்டியோ அதே தான் இவங்களுக்கும். ஸோ அதையும் நம்ம இங்கே நோட் பண்ணிக்கலாம். இந்த காஸ்டியூம் கண்டினியூட்டி நம்ம நோட் பண்ணி ஆகணுமா அப்படின்றதும், ஒரு படத்தில் அறுபது சீன் இருக்கு, எழுபது சீன் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு சீனுக்கும் எத்தனை ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன காஸ்டியூம் தேவைன்றத சீன் பை சீனாக நம்ம இந்த மாதிரி ஃபார்மேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை ஏன் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அப்போதான் எந்த சீனில் எந்த காஸ்டியூம் கண்டினியூட்டி வருது, எந்த மேக்கப் கண்டினியூட்டி வருது அப்படின்றத இந்த மாதிரி ஒவ்வொரு சீன்லையும் நம்ம நோட் பண்ண முடியும். ஸ்பாட்டில் போய் அதை பண்ண முடியாது. நீங்கள் Shooting போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபார்மேட்டை நீங்கள் ரெடி பண்ணால் மட்டும்தான் காஸ்டியூம் கண்டினியூட்டியை உங்களால் நோட் பண்ண முடியும். அதுக்காக தான் காஸ்டியூம் கண்டினியூட்டி இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆர்டிஸ்ட்டை, இப்போ ஹீரோவாக இருக்கட்டும் இல்லை ஹீரோயினாக இருக்கட்டும், உங்களுடைய செல்ஃபோனில் அவங்கள ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்போ தான் அவங்க என்ன காஸ்டியூம் போட்டிருக்காங்க, என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணியிருக்காங்கன்றத உங்களுக்கு ஈஸியாக வந்து மொபைல் ஃபோனில் பார்க்குறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த காஸ்ட்யூம் கண்டினியூட்டி ஃபார்மேட் உங்களுக்கு ரொம்பவே புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை விட பெட்டர்மெண்ட்டாக ஒரு வீடியோ ரெடி பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதிதாக பயணம் செய்யக்கூடிய உதவி இயக்குநர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.